ஆகஸ்ட் 14 இரண்டு பெரிய படங்கள், இரண்டு பேன் இண்டியா படங்கள் மோதுதுன்னு அறிவிச்சோம் நாம. ஒன்று lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajini நடித்த கூலி, இன்னொரு பக்கம் நம்ம ஹிருத்திக் ரோஷனும் ஜூனியர் என்டிஆரும் கியாரா அத்வானியும் சேர்ந்து நடித்த வார் 2. இந்த ரெண்டு படங்கள் தான் ஒரே நாளில் மோதுது. இப்போ ரெண்டு பேன் இண்டியா படங்கள், ரெண்டு பெரிய பட்ஜெட் படங்கள் ஒரே நாளில் மோதுனா ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. தியேட்டர் கிடைக்கிற பஞ்சாயத்துலேருந்து ஏகப்பட்ட வசூல் பிரச்சனைலேருந்து நிறையா இருக்குது. ஏன் இப்படி பிடிவாதமாக ரெண்டு பேரும் ஒரே தேதி ரிலீஸ் ஆகுறீங்க அப்படின்லாம் நாமளும் சொல்லி பார்த்தோம். ரெண்டு பேரும் கேட்குறதா இல்லை, மீறி ரிலீஸ் ஆனாங்க. இப்போது ரெண்டு படங்களுமே பெரிய அளவில் ரசிகர்களுக்கு ஈர்க்கல அப்படிங்கிற உண்மை தெரிய வந்திருக்கு. கூலி படமாவது கலவையான விமர்சனங்கள், படத்துக்கு அடுத்த ஹைப்பு, rajini ரசிகர்கள், லோக்கியின் ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த படத்தை ஒரு தடவையாவது பார்த்தரலாம், என்ன ஆனாலும் சரி ரிசல்ட்டுன்னு தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ முதல் நாள் வசூலே மிகப்பெரிய வசூல். இரண்டாவது நாள் அதை கம்பேர் பண்ணும்போது கூட்டியோ குறைச்சோ இருக்கும். ஆனால் நாம் மிகவும் பெரிதும் எதிர்பார்த்த வார் 2 படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய டிசாஸ்டர் அப்படிங்கிற ரிசல்ட் வந்திருக்குது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ப்ரொமோஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பண்ணாங்க. ஆனாலும் கூட எதிர்பார்த்த அளவுக்குலாம் ரீச் ஆகலை அந்த படம். என்னன்னே தெரியல. ஏன்னா அந்த படத்தோட டீசர், ட்ரைலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கமான பாலிவுட் படம் ஒன்றும் தெரியுமா, அங்கிருந்து விட்லாச்சாரிய கணக்காக பறக்கிறது, ஃப்ளைட்டில் பறக்கிறது, ட்ரெயினில் தொங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது எல்லாருக்கும் லைட்டாக பிசுறு அடிச்சுது. அதே மீறி நம்ம கியாரா அத்வானி இருக்காங்களே அப்படின்ட்டு பிகினியில் வந்து அவங்க போகிற சில ஷார்ட்ஸ்லாம் காட்டும் போது அவன் வந்து மறண்டு போயிட்டானுங்க. உடனே டிக்கெட் புக் பண்ணானுங்க. ஆனால் சென்சார் வைத்தது ஆப்பு. அந்த பிகினி ஷார்ட்ஸில் நிறையா நிமிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டாங்க. ஸோ அதாலையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு உள்ளானாங்க. சரி, கியாரா அத்வானி பிகினியில் தான் பார்க்க முடியல, நார்மல் ட்ரெஸ்லேயாச்சும் பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போனால் படமும் பெரிய அளவில் இவங்களை ஈர்க்கலை. ஜூனியர் என்டிஆரோட ஃபைட் ஆகட்டும், நம்ம ஹிருத்திக் ரோஷனோட ஸ்டைல் ஆகட்டும், எதுவுமே கிளிக் ஆகலை, ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறதான் டாக் வந்துட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் மீம்ஸ்லாம் பயங்கரமாக பறக்குது. ஜூனியர் என்டிஆரோட அந்த 6 பேக் 8 பேக் பாடியை பார்த்து ஏன்னா அது கோவில் பட வடிவேலு கட் அவுட் வச்சு பாரு தெரியுமா, வரைஞ்சி அது மாதிரி இருக்காருன்னு சொல்லி கலாய்க்கவும் செய்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கூலி கலவையான விமர்சனம், நம்ம வார் 2 மிக மோசமான விமர்சனம். இது குறித்து நீங்கள் இந்த ரெண்டு படங்களை பற்றி என்ன மாதிரியான ரிசல்ட்டை தரீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.